Hi friends, welcome to Indhu'sinfo. நான் இன்றைக்கி ரேஷன் கார்டு பற்றின ஒரு முக்கிய அறிவிப்பு தான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு வெளியீட்டில் செய்திக்குறிப்பில் தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க செய்தி என்னென்னு பார்ப்போம். கம்மிங் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் தான் இந்த ரேஷன் கார்டு பற்றின மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது. அதாவது புதிய ரேஷன் கார்டுக்காக விண்ணப்பித்திருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமானவங்க இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் ரேஷன் கார்டு வராமல் ஒரு வருஷம் பதிமூணு பதினாலு மாதம் அது மாதிரி ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ அதோட அறிவிப்பு தான் வந்திருக்கு. ஸோ புதிய குடும்ப அட்டைகள் வந்து ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும்னு தமிழக அரசு அறிவித்துள்ளது. அப்புறம் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் ப்ளஸ் அது வந்து குடும்ப அட்டையை அடிப்படையாக கொண்டு தான் செயல்படுத்திட்டு வந்தாங்க. ஸோ அதாலையும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளாலும் தான் இந்த குடும்ப அட்டை வழங்கும் பணி நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து இது வரைக்கும் புதிய குடும்ப அட்டை கோரி வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இவர்களுடைய விண்ணப்பங்கள் மீதெல்லாம் பரிசீலனை வந்து நடைபெற்று வருது. இந்த நிலையில் வந்து வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதல் புதிய குடும்ப அட்டைகள் விநியோகம் செய்யும் பணி தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ இது வந்து இப்போ எல்லாருக்குமே ஹாப்பி நியூஸ் தான். திருமணமாகி குடும்ப அட்டை விண்ணப்பிச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே எல்லாரும் காத்துட்ருக்காங்க. அண்ட் இப்போ வந்து மகளிர் உரிமை தொகைக்கு அகைன் வந்து எல்லாரும் அப்ளை பண்ணலான்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் குடும்ப அட்டை வந்துச்சுன்னா எல்லாருக்குமே அது ஹாப்பியாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you, bye.